Mahintha rajapaksa எப்படி இருந்த மனுஷன் இப்படி ஆகிட்டார். ஒரு காலத்தில் யோசிச்சிருப்பார் தனக்கு ஒரு இப்படி ஒரு நிலைமை வரும் என்று. உண்மையில் மிகப்பெரிய அவமானம், மானக்கேடு இதெல்லாமே அவருடைய ஆசையால் ஏற்பட்டது, பேராசையால் ஏற்பட்டது. நீங்கள் மஹிந்த ராஜபக்ச ரசிகை இல்லை தானே அந்த விஷயத்தில்? ஓகே, என்ன அனுராண்ட ரசிகை, ஆனால் நிச்சயமாக மஹிந்த ராஜபக்ச ரசிகை இல்லைன்னு எனக்கு தெரியும். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இப்போ மைந்தா நான் எப்படி பார்க்குறேன்னா, மைந்தாவுக்கு மட்டும் அந்த சலுகை குறைக்கல தானே இருந்த பழைய எல்லா ஜனாதிபதிகளுக்கும் தான் அந்த குறைச்சபடியா இந்த மைந்தா மட்டும்
ம் ம் அவர் அவமானப்பட தேவையில்லைன்றீங்க, தலைகுனிய தேவையில்லைன்றீங்க, அப்படி சொல்றீங்களா?
தலைகுனிய தேவையில்லை. மிச்சம் 4 பேர் சந்திரிக்கா, கோத்தபாய, ரணில் எல்லாருக்கும் தானே மைத்திரி.
இல்லை, இதில் நான் ரணிலை நடுவிலும் சப்போர்ட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, ரணில் வந்து வெறும் 34 லட்சம் தான் போன வருஷம் தன்னுடைய செலவுக்காண்டி எடுத்திருக்கார். மற்றவர்கள் மஹிந்த ராஜபக்ச எடுத்ததோட ஒப்படைக்க இவர் எடுத்தது மிகவும் குறைவு. ஆகவே மஹிந்த ராஜபக்ச வெக்கி தலை உணியணுன்றதில் மாற்று கருத்தே இல்லை. நீங்கள் வெறுமனே மாற்று கருத்தை வச்சுக்கலாம்.
இல்லை, அவர் 5 கோடிக்கு மேலே எடுத்துருக்காரு. 5 கோடி
அதனால் அது வெக்கி தலை உணியணும் என்னென்னா, தனக்கு ஒரு இல்லம், ஒரு வீடு இல்லாதவர் இப்படி இல்லை இருந்தால் பரவாயில்லை, எனக்கு ஒரு சின்ன ஒரு வீடை தாண்டு கேட்டிருந்தா பரவாயில்லை. இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான வீடு, எத்தனையோ சதுர அடியா, 30,000 சதுர அடி இந்த மாதிரி யாரோ சொன்னார்கள். ஒரு சாதாரண வீடே 1500 2000 சதுர அடி, 30,000 சதுர அடியில் உள்ள, அதுவும் கொழும்பு 7 உள்ள உள்ள மிகப்பெரிய வாசஸ்தலத்தை இடத்தை பிடிச்சு கொண்டு எத்தனையோ பாதுகாப்பு அதிகாரிகள், சமையல்காரர்கள், 10-12 சமையல்காரர்கள், 9 டாக்டர்கள், பாதுகாப்பு உத்தியோகர்கள் 120 பேர் மஹிந்த ராஜபக்ச என்ற நலனுக்காக இருந்திருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் அரச வரி பணத்திலேருந்து போயிருக்கு. மஹிந்த ராஜபக்ச வந்து உண்மையிலே பக்கி தலை குனியணும். இந்த அவமானம் வந்திருக்காது. எப்ப என்றால் பதவி விலகினோன தன்னுடைய பாடல சொந்த வீட்டுக்கு போய் சொந்த மரியாதையா இருக்கணும், மானத்தோட வாழணும்.
தண்டை
இன்றைக்கு பார்த்தா இவ்வளவு ஒரு அன்பான அழகான மனைவி பக்கத்துல இருந்து போ, எனக்கு உண்மையா அந்த மனைவிக்கு நடந்த மரியாதை கிடையாது. உண்மையா எனக்கு மனைவியை தான் நான் பார்த்தேன். இந்த மனுஷனோட சேர்ந்து நானும் பேர் இந்த இவ்வளவு அவமானங்களை தாங்க வேண்டியிருக்கேன்.
முழுமோ
காரில் இருந்து உண்மையா நல்ல மனுஷி, சமையல தான் வந்த மாதிரி செய்கிற மனுஷி. அதான் எனக்கு ஒரு கவலை. ஆனால் என்ன செய்கிறது, மாற்றம் ஒன்றே மாறாதானே. நீங்கள் ஏதாவது சொல்ல போறீங்களோ?
இல்லை, நீங்கள் எவ்வளவு மைந்தாவுக்கு எதிரியாக இருந்தாலும் மைந்தா மனைவி என்னச்சு கவலைப்படுறீங்களோன்னு நினைக்க சிரிப்பாக்குறாங்க.
இல்லை, 2009ஆம் ஆண்டு காலகட்டத்தில் யுத்த வெற்றியை வந்து அவர் தன்னுடைய பர்சனல் வெற்றியாக நினைச்சிட்டார். தான் தான் போராடினான்ற மாதிரி அப்படித்தான் அவர்கள் நினைச்சது. உண்மையில வந்து போராடினது வந்து இராணுவ வீரர்கள், ஏழை இராணுவ வீரர்கள்லாம் களத்தில் நின்றவர்கள். அதே மாதிரி விடுதலை புலிகள் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஏழை போராளிகள்லாம் களத்தில் நின்றவர்கள். இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு இறப்பது ஏழை எல்லாம், ஆனால் பெருமை முழுக்க பணக்காரர்களுக்கும் பெரியவர்களுக்கும் தான்.
அவ்வளோ பெரிய பெரிய பதவியில் இருந்தவங்க இப்போ அப்படி இல்லை இருக்குது.
இன்றைய பார்த்தீங்கன்னா பதவியில் இருக்கிறது முழுக்க பெரிய புள்ளிகள். அப்படி பார்க்க இவருக்கு வந்து யுத்த வெற்றியை கூட தன்னுடைய பர்சனல் பெருமையாக எடுக்கல இல்லையா?
ஓ, மைந்தா இல்லை.
ஓ, அவர் தன்னுடைய பர்சனல் பெருமையாக எடுத்து தான் தனக்கு இவ்வளவு ப்ரிவிலேஜ் தேவைன்னு சொல்லி செய்தவர். ஆனால் இன்னும் ஒரு விஷயத்தை நான் ஏற்றுக்கொள்ளணும், இன்னும் சிங்கள மக்கள் மத்தியில் அவருக்கு நிறைய ஆதரவு இருக்கின்றதில் மாற்றுக்கிறதே இல்லை. அவருக்கு ஒரு வயதாகி விட்டது, நோயின் விளிம்பில் இருக்கிறாருன்னு தெரியுது, தடதடத்து போனார் மனுஷன். அவை பொதுவாகவே ஒரு இரக்கம் வரும் மக்களுக்கு, அதெல்லாம் இவர் தனக்கு சாதகமாக பயன்படுத்த பார்க்கிறார்.
உண்மையில இப்படி மானம் கெட்டு போறதும் பார்க்க அந்த முதல்ல ஆரம்பத்திலேயே வெக்கேட் பண்ணி போயிருந்தாருன்னா மரியாதை இருந்திருக்கும்.
இது
தங்காலையில அவருக்கு ஒரு சொந்தமான வீடு இருக்கு, பெரிய வீடு, சார்ட்டர் ஹவுஸ்னு சொல்லி ஒரு பெரிய வீடு. அதுவே ஒரு பெரிய தமிழனே தான் கொழும்புல மஹிந்த ராஜபக்சக்கு வீடு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கார். கொழும்புல வீடு கொடுக்குறேன்னு 4-5 பேர் முன் வந்திருக்கிறோம்.
நிறைய பேர் முன் வந்திருக்கணும் அவருக்கு வீடு கொடுக்க.
அதுல ஒரு தமிழனே முன் வந்திருக்கிறார். தமிழன் பெருந்தன்மையை பார்த்தீங்களா? நாங்கள் போய் வீடு எடுத்து கேட்டால் அந்த தமிழன் தருவார்.
இல்லை அவருக்கு என்ன லாபம் கிடைச்சதோ தெரியல இவரால் மஹிந்தாவால் அதால் சேர்த்து.
மஹிந்த ராஜபக்சால நிறைய லாபங்களை தமிழர்கள் அடைந்து விட்டார்கள். நிறைய லாபங்களை தமிழர்கள் அடைந்திருக்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட வீதம் விடுதலை புலிகளுக்கு பணம் சேர்த்தவர்களே மஹிந்த ராஜபக்சவால தனிப்பட்ட ரீதியில் லாபம் அடைஞ்சிருக்கிறார்கள். ஏன்னா அந்த பணங்கள் எல்லாம் இவர்களிடம் தேங்கிட்டு இவர்களோட கையில் இருக்கு இப்போ பெரும் கோடிக்கணக்கான சொத்து. ஸோ மஹிந்த ராஜபக்ச சிங்களவர்களுக்கு மட்டும் நன்மை செய்யல, தமிழர்கள் ஒரு சிலருக்கும் நன்மை செய்து விட்டிருக்கார்கள். ஆனால் அதை வெளிப்படையாக அவர்கள் சொல்ல மாட்டார். அதான் அவர்களுடைய திறமை, அவர்கள் வெளிப்படையாக அதை சொல்ல மாட்டார்.
இதில் என்னென்னு சொன்னால் 5 கோடி 46 லட்சம் வந்து மஹிந்தாவுக்கு செலவழிச்சிருக்கணும். அவற்றை செலவு அப்போது ஒரு இடமும் வெறுக்கு. ஆனால் மற்றவைக்கெல்லாம் இதில் பார்த்தா சந்திரிகாவுக்கு 1 கோடியே 16 லட்சம் குறைவு, மைத்திரிக்கு 1 கோடியே 50 லட்சம், கோத்தபாயா 1 கோடியே எத்தனையோ 2 லட்சம் ஆகும்.
குறைவு, மஹிந்த ராஜபக்ச விட குறைவு. ஓகே, சரி சரி,
ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி ரணில்லாம் பாவம் 34 லட்சம் தான் சில அவருக்கு எடுத்திருக்கு. 100 ஆண்டு தேர்தல் பிரச்சாரத்தில் அவர் சொன்னது ஜனாதிபதிகள் இந்த சலுகையை குறைப்புன்னு சொன்னவர் தானே.
ம்,
அப்போ அந்த விஷயத்தில் அந்த டைம்லேயே ரணில் சொன்னவராக்கும் எங்களுக்கு அந்த சலுகை தேவையில்லைன்ற ரணிலும் சந்திரிகாவும் சொல்லியிருக்கணும் எங்களுக்கு ஆடியோ அந்த சலுகை தேவையில்லைன்னா அந்த டைமில் மஹிந்தாவத பெரிய ஒன்றும் கதைக்கல.
அப்படியா? ம்.
ஆனால் எதிர்பார்த்துருக்காரு இப்படி நடக்கும்னு.
அனுரா கொடுத்த வாக்குறுதியில் அட்லீஸ்ட் இதையாவது சிலதில் நிறைவேற்றார். உகாண்டாலிருந்து பணத்தை கொண்டு வரான்னு சொன்னார், அது இன்னும் நிறைவேற்றல. அட்லீஸ்ட் இந்த வாக்குறுதியில் அவர் உறுதியாக இருந்திருக்கார்.
ஏன்னா
இதில் அனுராவை நான் பாராட்டிய நிறுவனம் என்னென்றால், அனுரா வந்து ஜனாதிபதிகளுக்கு, முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வசதிகளை குறைக்க அவர் தன்னுடைய வசதியையும் குறைக்கிறார்ன்றதில் மறக்கக்கூடாது. என்று அவரும் ஒரு முன்னாள் ஜனாதிபதியாக தான் எதிர்காலத்தில் ஆக போறார். அப்படி இருக்க தன்னுடைய வசதியை குறைக்கிறதுன்ற ஒரு நல்ல குணம் என்பிபி கட்சிக்கே, அந்த கட்சி உறுப்பினர்களுக்கே அந்த குணம் இருக்கு. அரச பணத்தை அநியாயமா செலவழிக்க கூடாது அந்த கட்சியினுடைய கொள்கை வந்து அப்படி இருக்கு. அதுக்காண்டி எல்லோரும் அதே இதை கடைபிடிப்பார்கள் இல்லை.
பாராளுமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்ததில் அதில் என்னென்ன செய்திருக்கணும்னா இவைக்கு இந்த மனைவி மேருக்கு கொடுக்குற ஓய்வூதியத்தை நிப்பாட்டினோம், இந்த வாகனங்கள் சாரதி மேருக்கு கொடுக்குற ஓய்வு மானியங்கள் அந்த செலவினம் எல்லாத்தையும் நிப்பாட்டினோம்.
இது ஒரு பெரிய அதிகார துஷ்பிரயோகம். வெள்ளக்காரன் போயும் கப்பலேறி வெள்ளக்காரன் போனா பிறகும் அந்த வெள்ளக்காரன் கொண்டு வந்த அதே கவர்னர் அந்த மெத்தட்டு வாழ்க்கை வந்து தொடர்ந்தது. எப்ப 2024 மட்டும் அனுரா ஆட்சிக்கு வர மட்டும் அந்த வெள்ளக்காரனுடைய அதே ஆட்சி அமைப்பு தான் இருந்தது. முதல் முதலாக தான் அனுராண்ட ஆட்சியில் அது மாறி இருக்கு.
என்னென்னு சொன்னால் லாபம் இப்போ வேண்டிய இதில் நிப்பாட்டினதால் அரசாங்கத்துக்கு ஒரு 10 கோடி வருமானம் பெறுமாக்கும். அதால் மிச்சம் வீணா செலவு மிச்சமாகும்.
10 கோடி மிச்சம், வீணாக செலவழிக்காத காசு மிச்சம் வந்திருக்கு. இவ்வளவு காலம் 10 கோடி அநியாயமா போயிருக்கு என்றது ஒரு பெரிய ஒரு வேதனைக்குரிய விஷயம். அதிலேயே கொஞ்சம் காசை மிச்சம் பிடிச்சிருக்கார் அனுரா குமார திசாநாயக்கா. இப்படி பல நல்ல கொள்கையில கொண்டு வந்திருக்கார். மஹிந்த ராஜபக்ச தான் எனக்கு அந்த அவர் விமானத்திலேருந்து இறங்கி வந்த காட்சி 2009ஆம் ஆண்டு இப்போ எனக்கு ஞாபகம் இருக்கு. பெரிய இதாக நினைச்சு கொண்டு வந்தார். மற்றது இதில் ஒரு வாழ்க்கை தத்துவத்தையும் சொல்லணும் நண்பர்களே. விடுதலை புலிகள் அமைப்பு உயிரோடு இருந்திருந்தால், அல்லது விடுதலை புலிகள் அமைப்பு இப்போ இருந்திருந்தால் மஹிந்த ராஜபக்சக்கு இந்த நிலை வந்திருக்குமா? நீங்க சொல்லுங்க.
மஹிந்த ராஜபக்ச இப்போ இறந்திருக்கலாம், இன்னும் நடந்திருக்கலாம்.
மற்றபடி இருந்திருந்தால் இந்த நிலை வந்திருக்குமா?
இந்த இல்லை வந்திருக்காது
இந்த நிலை வந்திருக்காது. ஏனென்றால் விடுதலை புலிகள் இருக்க மட்டும்தான் மஹிந்த ராஜபக்ச என்ற மரியாதை. எப்ப விடுதலை புலிகள் இல்லாமல் போனார்களோ அன்றே மஹிந்த ராஜபக்ச அரைவாசி இறந்து விட்டார். விளங்க நான் உங்களுக்கு சொல்றது, விடுதலை புலிகள் வச்சுதான் மஹிந்த ராஜபக்ச கிங்கா இருந்தார்
சிங்களவர் மத்தியில்.
சிங்களவர் மத்தியில். எப்போ விடுதலை புலிகள் இல்லையோ அன்றோடு மஹிந்த ராஜபக்சவும் தேவையில்லாத ஒரு இதாக ஆகிட்டார். இது வாழ்க்கையில இது ஒரு வாழ்க்கை பாடம். ராஜபக்ச வீட்டை விட்டு வெளியில போறார். அதனால இலங்கை அரசாங்கத்துக்கு 10 கோடி ரூபாய் மிச்சம். அந்த 10 கோடி ரூபாய் தேங்கின காசை முன்னாள் போராளிகளுக்கும் முன்னாள் இராணுவ வீரர்களுக்கும் இந்த இலங்கை அரசாங்கம் செலவழித்து அவர்களுடைய வாழ்வை மேம்படுத்தட்டும். ஏனென்றால் உண்மையான போரினால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த முன்னாள் இராணுவ வீரர்களும் முன்னாள் போராளிகளும் தான்.
போகிறோம்
இந்த கதை பேசுகிற ஊடகவியலாளர்களோ இல்லாட்டி அரசியல்வாதிகளோ இல்லை, பாதிக்கப்பட்டவர்கள் அவர்கள். அங்கவீனமாக கால் இல்லாமல் சந்தையில் ஒரு மிகவும் வசதி குறைஞ்ச வாழ்க்கை தானே முன்னாள் போராளிகள் வாழ்றார்கள். அவர்களுக்கு இந்த 10 கோடி ஒரு வருஷம் அவர்கள் செலவழிச்சா அந்த புண்ணியமே இந்த நாட்டை வாழ வைக்கும். வேற என்ன நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
முண்டு.